அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னா, ஃபஸ்ட்டு கால் சூப்பு. காலையில் கால் சூப்பு. இதை சாப்பிட்ட பிறகு தான் எதனாலும் சாப்பிடணும். நல்லா குளிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளித்ததுக்கு அதுக்கும் இந்த சூப்பை குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். இந்த கோல்டுக்கு அதுக்கும் மழை காலத்துக்கு அதுக்கும். வாங்க எல்லோரும் சூப் சாப்பிட்லாம், ஆட்டுக்கால் சூப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்று தீபாவளி, அதனால் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்பீங்க. காலையில் எல்லாம் குளிச்சாச்சு, செஞ்சாச்சு. இன்றைக்கி என்ன சாப்பாடுனா, ஃபஸ்ட்டு ஆட்டுக்கால் சூப்போடு ஆரம்பிப்போம். ஏன்னா கோல்டு நல்லா மழை பெய்யுது. ஃபஸ்ட்டு குளிச்சாச்சு, நல்லா எண்ணெய் தேய்ச்சி அது ஆட்டுக்கால் சூப்போடு ஆரம்பித்தா தான் நல்லாயிருக்கும். டீ காஃபி இதெல்லாம் குடிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு மழைக்கு ஆட்டுக்கால் சூப்பு. வாங்க சாப்பிட்லாம். ஆ செம்ம காரமாக நல்லா இருக்குது, இதமாக மழைக்கு. வாங்க, தீபாவளி வாழ்த்துக்கள்.